ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுறீங்க இல்லையா? நீங்கள் கவலைப்படுறதுனால ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாதுன்னு ஆண்டவர் சொன்னாலும், இந்த நாளில் அநேக காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கலங்குறீங்க இல்லையா? அந்த கவலைப்பட்டு கலங்குற காரியத்தை குறித்து தான் ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு கூட பேசும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். நீ என்னென்ன காரியத்தை குறித்து கவலைப்படுகிறாயோ அந்த காரியத்தை எல்லாம் அவருடைய கரத்தில் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க கவலைகள் எல்லாம் உங்களை விட்டு ஓடி போயிடும். வாசிக்கிறேன் கேளுங்க. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இந்த நாட்கள்ல அவர் மேல உங்க கவலை வச்சுட்டீங்கன்னா அந்த கவலை எல்லாம் ஓடி போயிருங்க. இந்த நாள் ஆண்டவரை தான் சொல்றாரு, ஏன் மேல வச்சிரு, நீ ஏன் கவலைப்பட்டு கலங்குற? கவலைப்பட்டு கலங்குனா நம்முடைய சரீரம் பாதிக்கப்படுகிறது, நம்முடைய சரீரம் பலவீனம் அடைகிறது. சிலர் சொல்லுவாங்க, அக்கா, ஒரே கவலையா இருக்கு, என்னால சகிக்கவே முடியல, ஒரு பிரச்சனை போனா அடுத்த பிரச்சனை, அடுத்து என்ன நடக்குமோங்கிற கவலையில ஒவ்வொரு நாளும் கூட போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன? கர்த்தர் மேல் அவர்கள் பாரத்தை வைக்கவில்லை. கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவர் என்று தெரிந்தும் அவர்கிட்ட சொல்லுவது இல்லை. அது நிமித்தம் அவர்கள் கவலைப்பட்டு கலங்குகிறவர்களாய் காணப்படுகிறாங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஏன் மேல உன் கவலையை வச்சிரு, உன் கவலையெல்லாம் ஓடி போயிரும். இன்றைக்கு ஒரு மனிதனிடத்துல சொல்லும் போது அவங்க ஏதாவது எனக்கு செய்வாங்க, அந்த கவலையிலிருந்து நான் வெளியே வந்துருவேன், இந்த காரியத்திலிருந்து நான் வெளியே வந்துருவேன் மனுஷங்கிட்ட நம்ம சொல்றோம் இல்லையா? சொல்லும்போது சரிக்கா நான் இந்த காரியத்துக்கு உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னோடனே அப்பாடா இவங்க உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மன திருப்தியோட கடந்து வரோம். அது போலதான் இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க கவலையெல்லாம் வச்சிருங்க, உங்க பிரச்சனையெல்லாம் அவர்கிட்ட வச்சிருங்க. அவர்கிட்ட சொல்லிட்டு நீங்க பேசாம அமைதியா இருங்க. அவர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவருடைய பாதத்தில் நீங்க காத்திருக்கும் போது அவருடைய கரத்திலே உங்களுடைய பிரச்சனைகள், கவலைகள், வேதனைகள், துக்கங்கள், கண்ணீர்கள், பாரங்கள் எல்லாவற்றையும் அவருடைய கரத்துல நீங்க கொடுக்கும் போது அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறவராய் இருக்கிறார். அதனால தான் அவர் சொல்றாரு, நான் உன்னை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினால் உன் கவலைகளை எல்லாம் என் மேல வச்சிரு. இன்னைக்கு அவர் மேல வச்சிருங்க, உங்க கவலை எல்லாம் ஓடி போயிரும். ஏன்னா அவர் உங்க கூட தான் இருக்கிறாரு. நீங்க அவரோட செல்ல பிள்ளை தானே, அவரோட குட்டி பிள்ளை தானே, அவருடைய கரத்துல உங்களை வரைந்து வைத்திருக்கிறார் தானே. ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? ஆண்டவருடைய கரத்துல உங்க பிரச்சனைகள் கவலைகள்லாம் சொல்லிருங்க.
ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அப்பா எங்க கவலைகள் எல்லாம் ஓடி போகுன்னு சொல்லியிருக்கீங்கப்பா, எங்க வேதனைகள் எல்லாம் ஓடி போகுன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. இந்த நாளில் நான் உங்கள் விசாரிக்கிறவராக இருக்கிறபடியினால் உன் கவலைகள் எல்லாம் என்மேல் வைத்து விடுங்கன்னு சொன்னீங்களே, இந்த நாளில் எங்களுடைய கவலைகள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் உங்களுடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே அப்பா உங்களுடைய கரம் ஆண்டவரே அந்த காரியத்தில் எங்களுக்கு அற்புதத்தை செயல்படுத்தப்படுவதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. எங்களுடைய கவலைகள், எங்களுடைய குடும்பத்தில் இருக்க பாரங்கள் எல்லாம் ஓடி போகப்படுறதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் அந்த காரியத்தை நீர் பொறுப்பெடுத்து கொண்டபடியினால், எங்கள் பிரச்சனைகளை நீர் பொறுப்பெடுத்து கொண்டபடியினால், எங்கள் வேதனைகளை, எங்களுடைய பலவீனங்களை, எங்களுடைய நெருக்கங்களை, கடன் பிரச்சனைகளை நீர் பொறுப்பெடுத்து கொண்டபடியினால் இந்த நாட்களில் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து நீர் கனப்படுத்த போறீங்க. அதற்காக நன்றி செலுத்துறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன்.